ஏற்கனவே நான் இதை பற்றி சொல்லியிருக்கேன், இருந்தாலும் மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுறேன். நேற்று தான் என் சொந்தக்கார பொண்ணு ஒன்று நெத்தியில் ரொம்ப அரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு போனாங்க. என்ன காரணம்னா நம்ம தினமும் பயன்படுத்துகிற குங்குமம் தான். என்னடா இது, இந்த உலகத்தில் எதை பயன்படுத்தினாலும் நல்ல பொருளை கிடைக்காதா, எல்லாம் கலப்படமா, எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏதாவது ஒரு அலர்ஜி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கே, என்னதான் செய்யறது? எனக்கும் அதே பிரச்சனை இருந்தது. நான் எப்படி சரி செஞ்சேன் சொல்கிறேன். திருமணம் ஆன பெண்களும் சரி, திருமணம் ஆக போகிற பெண்களும் சரி, ஆகாத பெண்களும் சரி, பொதுவாக பெண்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க, குங்குமம் எப்படி நம்ம தேர்ந்தெடுத்து அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு. நன்கு நுணுக்கமாக அரைக்கப்பட்ட குங்குமம் வேணாம், ரொம்ப மென்மையாக சாஃப்டாக இருக்கிற குங்குமம் தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அதுதான் நெத்தியில் ஒட்டும். ஆனால் அதை பயன்படுத்தக்கூடாது. கொர கொரப்பாக இருக்குது, நெத்தியில் ஒட்ட மாட்டுதுன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சும்மா லைட்டாக அப்படி எடுத்து இந்த இடத்துல வச்சுட்டு அங்கே மேலே வச்சிங்கன்னா அந்த கொர கொரப்பான குங்குமம் ஒட்டிக்கும்.